ஜம்மு-காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நாடு முழுவதும் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் கட்சியின் மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராமலிங்கம், நாட்டில் குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் பொதுமக்களிடம் சட்ட ஒழுங்கு பிரச்சினை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறினார். தூத்துக்குடியிலும் ஜம்மு காஷ்மீரில் உயிர் நீத்தவர்களுக்கு பாஜகவினர் அஞ்சலி செலுத்தினர். தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நாட்டில் பயங்கரவாதத்தை வேரறுப்போம் என்றும் அவர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். பஹல்காமில் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட சுற்றுலா பயணிகளுக்கு பாஜக சார்பில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அஞ்சலி செலுத்தப்பட்டது.